Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் வீடு கட்ட எளிய நடைமுறைகளை தமிழக அரசு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வீடு கட்டுவதற்கு அனுமதி தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக பரவிட்டுருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான ஒரு நாலு அறிவிப்பை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து, அதாவது தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசோட எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட அஃபீஷியல் எக்ஸ் தளத்தில் வீடுகள் கட்ட எளிய நடைமுறைகள், மக்கள் நலம் காத்திட புதிய சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமானதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி மனை வரை தரைத்தளம் மற்றும் முதல் தளம் கொண்ட மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவான வீடுகளுக்கு கட்டட அனுமதி பெற தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சுயசான்று அடிப்படையில் உடனடி அனுமதி வழங்கப்படும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கட்டட முடிவுச் சான்று, அதாவது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் பெற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்க, for residential building constructed in the plot area up to two thousand five hundred square feet and built up area up to three thousand five hundred square feet, அதாவது ground plus ground floor first ஃப்ளோரில். அதுக்கடுத்த instant approval based on self certificate அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயே no separate building plan approved required, அதாவது தனியான நம்ம சான்று எதுவும் வாங்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா exemption from completion certificate required, அதாவது கட்டட முடிவுச் சான்று அப்படிங்கிறது இதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க சொல்லியிருக்கிறது என்ன, ரெண்டாயிரம் சதுரடி மனை வரை தரைத்தளம் மற்றும் முதல் தளம் கொண்ட மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பிலான வீடுகள் கட்ட அனுமதி பெற தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபியூஷனே வேணாம். ஸோ செகண்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா எட்டு குடியிருப்புகள் அல்லது எழுநூற்றி ஐம்பது சதுர மீட்டருக்கு மிகாத குடியிருப்பு கட்டிடங்களுக்கு முடிவுச் சான்று பெற இனி அவசியம் இல்லை. இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்கன்னா, exemption from obtaining completion certificate from residential building not exceeding eight dwelling units up to seven fifty square feet அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எட்டு குடியிருப்புகள், ஸோ ஒரு மனை அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் இந்த மனையில் எட்டு குடியிருப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அப்படி இல்லை அப்படின்னா எழுநூற்றம்பது சதுர மீட்டருக்கு மிகாத குடியிருப்பு கட்டடங்கள், அதாவது எழுநூற்றம்பது சதுர மீட்டருக்கு அதிகமாக இல்லாத குடியிருப்புகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முடிவு சான்று பெற தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எட்டு குடியிருப்புகள் அந்த ஃப்ளாட்டை சுற்றி, ஸோ அந்த மனையை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு குடியிருப்பு வீடுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது சொல்லியிருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா தரைத்தளத்துடன் இரண்டு தளங்கள் அல்லது தூண் தளம் மற்றும் மூன்று தளங்கள் கொண்ட குடியிருப்புகளுக்கான செட்பேக் அப்படின்னு சொல்லுவோம். மாறுதலின்றி உயர கட்டுப்பாடு பன்னிரெண்டு மீட்டரிலிருந்து பதினாலு மீட்டராக உயர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மனைப்பிரிவு அனுமதிக்கு தேவையான அணுகு சாலையின் அகலம் ஏழு மீட்டர் என்பது கிராமங்களில் ஆறு மீட்டர், பேரூராட்சிகளில் ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் என குறைக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு முன்னாடி ஏழு மீட்டர் இருந்தது, இப்போ வந்து கிராமங்களுக்கு ஆறு மீட்டராகவும் பேரூராட்சிகளுக்கு ஆறு புள்ளி அஞ்சு மீட்டராகவும் குறைக்கிறாங்க. அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மனைப்பிரிவு இருக்கிற இடத்துல அவங்களோட அணுகு சாலையின் அகலம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மீட்டர் இருந்தது. ஸோ இப்போ வந்து அதை குறைச்சிருக்காங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா access road width for approval of layout reduced from seven M to six M in village panchayat and six point five M town panchayat அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள் கட்ட எளிய நடைமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.